நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட குட்டி ஹிந்தி லேர்னர் சேனலில் கொஸ்டின் ஆன்சர்ஸ் ஃபார் பிகினர்ஸ் அப்படின்ட்டு பிளேலிஸ்ட்டில் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இது செவன்த்து பிளேலிஸ்ட்டு. இதில் இருக்க கொஸ்டின் ஆன்சர்ஸ் பார்த்தீங்கன்னா சுந்தர் பிச்சை அவங்கள பற்றி கொஸ்டின் ஆன்சர் தான் பார்த்துட்ருக்கோம். போன வீடியோவும் அதான் பார்த்தோம். அதோட தொடர்ச்சி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
ஓகே, இப்போ இன்னைக்கு கொஸ்டின் பார்க்கலாம். சுந்தர் பிச்சை ஆஜ் கூகுள் மே கிஸ் பத் பர் பகுஞ்ச் கயே ஹை. சுந்தர் பிச்சை அவங்க வந்து இன்னைக்கு கூகுள் நிறுவனத்தில் எந்த பதவியை அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. சுந்தர் பிச்சை ஆஜ் கூகுள் கே சிஇஓ ஜெய்சே சர்வோச்ச பத்து பர் பகுஞ்சு கயே ஹை. சுந்தர் பிச்சை அவங்க வந்து இன்னைக்கு கூகுளில் சிஇஓ அப்படிங்கிற ஒரு மிக உயர்ந்த சர்வோச்ச அப்படின்னா மிக உயர்ந்த பத்து பர் பதவியை பகுஞ்சு கயகை அந்த உயர்ந்த பதவியை அடைஞ்சிருக்காங்க. ஆஜ் துனியா கே சாம்னே சுந்தர் பிச்சை கியா பிரகட் கியே ஹை. இன்னைக்கு உலகத்துக்கு முன்னாடி சுந்தர் பிச்சை அவங்க வந்து எதை காமிச்சிருக்காங்க, வெளிப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஆஜ் துனியா கே சாம்னே சுந்தர் பிச்சை கூகுள் குரோம் ப்ரௌசர் பிரகட் கியே ஹை. பிரகட் அப்படின்னா வெளிப்படுத்துதல். இன்னைக்கு உலகத்துக்கு முன்னாடி சுந்தர் பிச்சை அவங்க வந்து கூகுள் குரோம் ப்ரௌசரை வெளிப்படுத்தியிருக்காங்க, காமிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது சுந்தர் பிச்சை வர்த்தமான் மே கித்னி கம்பெனியா கே அதிகாரி ஹை. அதாவது சுந்தர் பிச்சை அவங்க வந்து வர்த்தமான் அப்படின்னா ப்ரெசன்ட், இந்த இப்போ காலத்தில் வந்து அதாவது தற்போது அவங்க வந்து எத்தனை கம்பெனிக்கு அதிகாரியாக இருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆஜ் சார் சௌ அந்தராஷ்டிரிய கம்பெனியோं கே சீர்ஷ அதிகாரி ஹை. சீர்ஷ அதிகாரி அப்படின்னா உயர்ந்த அதிகாரி. இன்னைக்கு நானூறு அந்தராஷ்டிரிய கம்பெனி அப்படின்னா இன்டர்நேஷ்னல் கம்பெனிக்கு உயர்ந்த அதிகாரியாக இருக்காங்க. இன்னைக்கு வந்து நம்ம கூகுள் பிச்சை அவங்கள பற்றி கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தோம். இதோட இந்த கொஸ்டின் ஆன்சர் வந்து முடிஞ்சது. இதில் வந்து நியூ வேர்ட்ஸ் ஏதாவது ஹிந்தியில் வந்துருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு இந்த சென்டென்ஸ் வந்து படித்து படித்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக படிச்சுக்கலாம். உங்களுக்கு லாங்குவேஜ் ஈஸியாக வரும். Thank you.